குளத்தங்கரை அரசமரம் கதை 3. மாலையில் மஞ்சள் வெயில் சாய்ந்திருந்தது. சிறிய கிராமத்தின் நீளமான சாலைகள் வழியாக இரண்டு பெண்கள் நடந்து வருகிறார்கள். அவர்களின் முகங்களில் காலச்சுவடுகள் இருந்தாலும் சிரிப்பில் இன்னும் ஒரு பாசமிக்க பிஞ்சு இருக்கிறது. அவர்கள் இருவரும் மங்களமும் ரம்யாவும். இருவரும் கிட்டத்தட்ட 40 வயது கடந்தவர்கள். இதோ நம் பழைய ஊர் என்று மங்களா கண்களில் மகிழ்ச்சி கலந்த உவகையுடன் சொன்னாள். தொலைவில் அரச மரம், அதன் அடியில் அந்த பழைய சிறிய கோவில் இன்னும் இருக்கிறது. அதன் அருகே உள்ள குளத்தில் நீரின் மிதிவெளிப்புகள் மெல்ல அசைந்து கொண்டிருந்தன. ரம்யாவின் கண்கள் கலங்கின. நாம் சிறுவயதில் இங்கே எத்தனை நாட்கள் விளையாடினோம், பேசிக் கொண்டிருந்தோம். இதோ மரம், அதோ குளம். எல்லாமே ஏதோ ஒரு கனவில் இருக்கிற மாதிரி இருக்கே. ஆமாம், இந்த மரம் எத்தனை கதைகளை கேட்டிருக்கும். நாம் நீண்ட நாட்களாக பேசிக்கொண்டிருப்பதை நினைத்துப்பார். அவர்கள் மரத்தடியில் அமர்ந்து பழைய நினைவுகளை ஒவ்வொன்றாக திரும்பி பார்த்தார்கள். மனதில் அழியாத நினைவு. ரம்யா சிரித்தாள். உனக்கு ஞாபகம் இருக்கா அந்த நாள் நீ என் மாலை பிடிக்கிறதற்கு ஓடி வந்த? மங்களா சிரித்து, ஓஹோ, அதற்கு பிறகு என்ன ஆயிற்று தெரியுமா? நீ ஓடி வந்து மாலை பறிக்க நினைக்கும்போது நான் ஓடி போயிட்டே இருந்தேன். நீ தடுமாறி விழுந்து அப்படியே அழ ஆரம்பிச்ச. இருவரும் உற்சாகமாக சிரித்தனர். அருகில் அவர்கள் கதையை ஆர்வமாக கேட்டுக்கொண்டிருந்த இரண்டு சிறுமிகள், மோகனா மற்றும் ஐஸ்வர்யா, தங்கள் சிரிப்பை அடக்க முடியாமல் கத்தினார்கள். என்னங்க, இப்போ நீங்கள் எப்போவுமே இப்படி தான் தகராறு பண்ணிட்டு இருப்பீங்களா? மங்களா கண்ணடித்து, ஆமாம், அதான் இப்போவும் கூட எங்களை ரம்யா இழுத்துக்கிட்டே வர்றா. ஆமாம், அது சரி, இப்போ நீங்கள் எவ்வளவு பெரியவங்களா? ஆமாம், பின்ன அப்போ எங்களுக்கு தெரியாமல் என்று ஐஸ்வர்யா விளையாட்டாக கேட்டாள். மங்களாவும் ரம்யாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டு சிரித்தார்கள். நாம் வளர்ந்து விட்டோமே. மங்களா மெதுவாக எழுந்து மரத்தின் கீழே உள்ள சிறிய அழுகாத விறகு துண்டை கையில் எடுத்தாள். இது அப்போ இருந்ததா? ஆமாம். மோகனா அதிர்ச்சியடைந்தாள். அதெல்லாம் எப்படி உனக்கு எப்போவோ இருந்தது நினைவில் இருக்கிறதல்லவா? அதான் சில நினைவுகள் காலத்தை கடந்து தந்தையாகி விடுகின்றன. ரம்யா அமைதியாக சொல்ல இருவரும் அடிக்கடி பார்த்த மண்டபத்திற்குள் நுழைந்தார்கள். அந்த கல்லில் நமது பெயர்களை எழுதியது உனக்கு நினைவிருக்கா? ஏன் நினைவில்லாம? அந்த பெயர்களை இன்னும் இருக்குமோ?
அவர்கள் நடுக்கத்துடன் பார்வையை திருப்ப, கல்லின் ஓரத்தில் மெதுவாக அழியாமல் இரண்டு பேர் எழுதிய அவர்களது பெயர்கள் அங்கே இருந்தன. அதை பார்த்த சிறுமிகள் ஆச்சரியத்துடன் தங்கள் பெயர்களையும் இதில் சேர்த்தனர். நீங்கள் இங்கே இந்த நினைவுகளை நாங்களும் தொடர்ந்து வைத்துக்கொள்வோம். மங்களா, ரம்யா இரண்டு சிறுமிகள். அனைவரின் முகத்திலும் இன்னொரு தலைமுறையின் இனிமையான புன்னகை அங்கே பரவியிருந்தது. அன்று மாலை சூரியன் மறைந்த பொழுது அரச மரத்தின் நிழல் இன்னும் உறுதியான நினைவுகளை பூமியில் பதித்து கொண்டிருந்தது.